இல்லை, அதே சிம்பிள் தான், அதே ப்ராசஸ் தான். கூப்பன் கோட் பர்ச்சேஸில் போகிறீங்க. ஸோ இது வந்து கீழே வந்து பேங்க் டீட்டெயிலில் கியூஆர் ரெண்டுமே இருக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதை வந்து வேறு ஒரு ஃபோன்லேருந்து நீங்கள் உங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்கள் இதில் ஃபோன்பே இருக்குன்னா நீங்கள் வேறு ஃபோனில் இது ஓப்பன் பண்ணுங்கள், sbo ஐடி. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன்பே இல்லை ஜிபே அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஸ்கேன் பண்ணுங்கள். இப்போ நான் சிஸ்டமில் ஆல்ரெடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், நான் அதை ஸ்கேன் பண்ணுறேன் இப்போ. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய இது ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஸ்கேன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்துடும். ஸோ அமௌண்ட் என்ட்ரு பண்ணுறீங்க. ஸோ உங்களுடைய இந்த இடத்துல பெட்டர் உங்களுடைய ஃபோன் நம்பர், பைமோட்டில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ, இது ரெக்கார்ட் ஆகுதா என்னென்னு தெரில, சில டைம் பிளாக் ஸ்க்ரீனில் வரும். ஸோ அதனுடைய ஃபோன் நம்பர் டீட்டெயில் என்ட்ரி பண்ணிவிட்டு பேமெண்ட் ப்ரொசீட் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் ப்ரூஃப் எடுத்துகிட்டு எப்பவும் போல் இதில் போய்ட்டு அட்டாச் பண்ணிடுங்க. சரியா? ஸோ இன்ட்ரெஸ்ட் டு பை கூப்பனில் போனீங்க அப்படின்னா ஸோ இங்கே அப்லோட் ஆப்ஷன் இருக்கும், அப்லோட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். பேமெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அந்த யூடிஆர் நம்பர் வரும். ஸோ அதை கரெக்டாக அட்டாச் பண்ணிடுங்க. யூடிஆர் அப்படி இல்லைன்னா ஜிபேயில் பண்ணிங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு வரும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எகெயின் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் டு பை கூப்பனில் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஸோ மறுபடியும் இங்கே வந்து அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப்னு இருக்குது. ஸோ அந்த இடத்த டச் பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து காட்டும். ஸோ இது வந்து பேமெண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது, பே பண்ணியாச்சு பட் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு காட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வரும். அப்ரூவ்னா இந்த இடத்துல அப்ரூவ்டுன்னு வரும். அப்படி இல்லை எதுவும் ப்ராப்ளமாக இருந்துச்சு, பேமெண்ட் ப்ரூஃப் கரெக்டாக இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ரீசனோட ஏன் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிறது வரும். சரிங்களா? ஸோ கேர்ஃபுல்லாக நம்பரை ஒரு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள்.